துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இன்றைக்கு ஒரு புதிய வீடியோல உங்களை அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போறது மகர ராசி. மகர ராசிக்கு நம்ம நிறைய வீடியோஸ் பேசுறோம், எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு பேச போறது மிக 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 முக்கியமான ஒரு பதிவு. வாழ்க்கையில இந்த பரிகாரத்தை மகர ராசி நேயர்கள் செய்தால் நிச்சய வெற்றி, இது கண்டிப்பா உண்டு, உறுதி. இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோ உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை, பாசிட்டிவான சேஞ்சஸ் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேணாம். மகரம் முதல் பகுதியான வாழ்க்கையில மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து நிறைய வைராகியத்தை கொண்டு, நிறைய லட்சியங்களையும் எண்ணங்களையும் சுமந்து கொண்டு, நிறைய பிரச்சனைகள், மான அவமானங்களை சந்திச்சு, நிறைய விஷயத்துல அடிபட்டு, சைல்ட்ஹுட் லைஃப்ல வந்து படாத கஷ்டங்களை பட்டு, அடுத்த 30 வயசுக்கு மேல அடிச்சு தூக்கிட்டு வரும் மகர ராசி அன்பர்களே, திருமணத்திற்கு பிறகுதான் பல மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். இதுதான் உண்மை. திருமணம் என்பது சற்று மகர ராசி அன்பர்களுக்கு இதுவா அதுவா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனா ஒரு ஸ்டேஜுக்கு மேல இதுதான், இவர்களை தான் திருமணம் செய்ய போகிறோம், இவங்க தான் வாழ்க்கை துணை அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கு அப்புறம் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது நிகழும். ஆக மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சேஞ்சஸ் நோக்கி தான் இப்போ உங்களோட வாழ்க்கை பயணிச்சிட்டு இருக்கு. குருவுடைய பார்வை மே 1ஆம் தேதி வந்ததுலேருந்து உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்னாடி லாஸ்ட் 6லேருந்து 7 வருஷங்கள் நீங்க பட்ட கஷ்டம் சத்தியமா இனிமே உங்க வாழ்க்கையில வரவே முடியாது. அது நிச்சயம், உறுதி. ஆனா இப்போ எந்த பரிகாரத்தை செய்தால் உங்களுக்கு ஏழரை சனி இன்னொரு ஒரு வருஷம் இருக்கு, எந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சய வெற்றி கிடைக்கும்? சார், கஷ்டத்தை பத்தி நிறைய பேசியாச்சுங்க. இந்த கடன் தொல்லை, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய சச்சரவு, நிம்மதி இல்லாத வாழ்க்கை, முட்டு மொத்தத்துல தேவையில்லாத பகை, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க முடியல, யார் யார் மேல பாசம் அதிகமா வைக்கிறோமோ அவங்க எல்லாம் மகர ராசியோட நெஞ்சிலேயே குத்துவாங்க. இதெல்லாம் இதுல உள்ள சோதனை, மனசுல இருக்கக்கூடிய அப்படியே கசக்கி புளியிற அந்த கஷ்டங்கள், அதே மாதிரி உயிர் வாழவே இஷ்டம் இல்லைன்னு நினைக்கக்கூடிய எத்தனையோ உயிர்கள் வந்து மகர ராசியில இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்க. கெட்டதை பத்தியே பேசி என்ன சார் ஆக போகுது? நம்ம அடுத்தது என்ன வாழ்க்கையில, அதுதானே முக்கியம்.
ஆண்டாண்டு காலம் யாரு எவ்வளவோ பேர் வாழ்ந்திருக்காங்க. ஆனாலும் கூட வாழ்க்கை முழுவதுமா சந்தோஷமா வாழ்ந்த ஒரு மனிதனும் இல்லை. இல்ல இன்பத்தில் பிறந்து இன்பத்தில் வளர்ந்து இன்பத்தில் மறைந்தவர் யாரும் இல்லை. துன்பத்தில் பிறந்து துன்பத்தில் மறைந்து துன்பத்தில் எல்லாமே அப்படியே துன்பத்திலே இறந்து போயிட்டான் அப்படின்ற மாதிரி யாருமே இல்லை. ஆக ஒட்டு மொத்தத்துல இன்பமும் துன்பமும் பாதி பாதி கலந்து வருது வாழ்க்கையில. இப்ப அடுத்தது என்ன மகர ராசிக்கு, அதை பத்தி தான் பேச்சு. அடுத்தது மகர ராசிக்கு நல்ல வாழ்க்கை காத்திருக்கு. அருமையான இந்த கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து இப்ப நீங்க பட்ட அத்தனை துன்பங்களும் மறைந்து ஒரு நல்ல எதிர்காலம் என்பது உங்களுக்காக காத்திருக்கு. இதுல சந்தேகம் வந்து 1% கூட உங்களுக்கு தேவையில்லை. அந்த எதிர்காலத்துக்கு என்ன செய்யணும், இந்த பரிகாரத்தை செய்தால், இந்த வீடியோ முழுசா பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. எங்கேயோ இருக்கக்கூடிய யாரோ ஒரு மகர ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். ஆக என்ன பரிகாரம் அது? திருநள்ளாறு, காரைக்கால்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநள்ளாறு கோவில், சனீஸ்வர பெருமானுடைய கோவில், தர்பாரண்யேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தர்பாரண்யேஸ்வரர் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துல சென்று வெள்ளிக்கிழமை சென்று வெள்ளிக்கிழமை இரவு நீங்க அங்க தங்கணும். சனிக்கிழமை காலையில அந்த தர்பாரண்யேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து அங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் செய்து அவருக்கு உண்டான மலர் என்பது குவளை மலர், அந்த அங்கே விற்பாங்க. அந்த மலரை எடுத்து அவருக்கு அர்ச்சனை செய்து நல தீர்த்தத்துல குளிச்சு குறைந்தபட்சம் ஒரு 11 பேருக்காவது சாப்பாடு பொட்டலமாவது நீங்க வாங்கி கொடுத்து, வசதி படைச்சிருந்தா அவங்களுக்கு காசு இருந்தால் வஸ்திர தானம் செய்து, கரு நீல ஆடையை வஸ்திர தானம் செய்து நீங்கள் அங்கே ஒரு நாள் தங்கி மறுபடி திரும்பி வரும் பொழுது மிகப்பெரிய மாறுதல்களை நீங்கள் பார்க்க முடியும். மகர ராசிக்கு இது ரொம்ப கரெக்டான ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது மகர ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் பார்க்காத திருப்பங்களையும் மாற்றங்களையும் விசிபிளா பார்ப்பீங்க. சிவன் கோவில் இப்போ திருநள்ளாருக்கு போக முடியல, பல காரணங்கள்னால, வேலை காரணங்கள்னால, வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காரணங்கள்னால, பண பிரச்சனையினால, பணம் செலவு பண்ண முடியாம இருக்கக்கூடிய சூழ்நிலையினால திருநள்ளாறு போக முடியல. உங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோவில், அது சின்ன கோவிலாக இருக்கலாம், பெரிய கோவிலாக இருக்கலாம். உங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சின்ன சிவன் கோவிலா இருக்கலாம், எந்த கோவிலா இருக்கலாம். அங்கே சென்று விஸ்வரூப தரிசனம் பார்க்க வேண்டும். விஸ்வரூப தரிசனம்னா என்ன?
ஒரு நாள் தினமும் சுவாமியை வந்து காலையில ஃபர்ஸ்ட் திறப்பாங்க, ராத்திரி மூடுவாங்க, சுவாமி கோவிலை அடைப்பாங்க. மறுநாள் காலையில முதல் முதல்ல சுவாமியோடைய கதவை திறப்பாங்க இல்லையா, அப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா சுவாமியை ஃபர்ஸ்ட், அதுதான் விஸ்வரூப தரிசனம்னு சொல்லுவாங்க. அந்த விஸ்வரூப தரிசனத்தை சிவன் ஆலயத்துல நீங்க பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை என்பது நினைத்து பார்க்க முடியாத மாற்றங்களை செய்தே தீரும். சிவ ஆலயங்களில் நீங்கள் செய்யக்கூடிய அன்னதானங்கள், வஸ்திர தானங்கள், ஆடை தானங்கள், நீங்கள் செய்யக்கூடிய தொண்டுகள், பெருக்கி சுத்தம் பண்றது முதற்கொண்டு, அதே மாதிரி பசுமாட்டிற்கு நீங்கள் செய்யக்கூடிய தானங்கள், அகத்திக்கீரை கொடுக்கிறது, பசுமாட்டுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொண்டுகள், உங்களால செய்ய முடியலையா எத்தனையோ பசு மடங்கள் இருக்கு, அங்க டொனேட் பண்ணலாம். பசுமாட்டிற்கு ஒரு மாதத்திற்கு வேணுங்கிற சாப்பாடு கொடுக்கிறது. அதே மாதிரி பைரவர்கள், தெருவில் இருக்கக்கூடிய பைரவர்களுக்கு உங்களால் முடிந்த உணவுகளை கொடுப்பது. இந்த தெருநாய் வந்து என்னை வந்து குலைக்குது, கடிக்க வருது, நான் கல்லால் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம், தெருநாய் என்பது நீங்கள் நினைக்கக்கூடிய கேவலமான மிருகம் அல்ல. நீங்கள் நினைக்கும்படியில, சில பேர் நினைக்கும்படியில, தெருநாய்கள் என்பது பைரவர்கள், சிவனினுடைய அவதாரம், கால பைரவரின் அவதாரம், காலத்தை நிர்ணயிக்கக்கூடியவருடைய வாகனம். காலம்தான், நேரம் தான் சார் எல்லாமே அப்படின்னு சொல்றோம்ல, அந்த நேரத்தை நிர்ணயிக்கக்கூடியது கால பைரவர். அந்த கால பைரவருடைய வாகனம் எது? பைரவர், நாய்க்குட்டி. அந்த பைரவ வாகனத்தை நீங்கள் கல்லால் அடிக்கிறீங்கன்னு சொன்னா உங்களோட நேரம் சரியில்லைன்னு தான் சொல்லணும். ஒரு நாய் கடிக்க வருது அப்படின்னு சொன்னா உங்களை தற்காத்துக்கிறதுக்கு நீங்க செய்யலாம். அதே சமயத்துல வேணுமெட்டே காரண காரியமே இல்லாம ஒரு நாயை போய் நம்ம தாக்குறோம்னு சொன்னா அது நம்மே நம்மளுடைய தலையில மண்ணை போட்டுக்கிற மாதிரி, நம்ம நேரம் வந்து சரியா இல்லைன்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் மேல நான் சொன்ன பரிகாரத்தை மறந்துடாதீங்க. திருநள்ளாறுல இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர், இல்லைன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில், பசுமாட்டிற்கு நீங்கள் செய்யக்கூடிய தரக்கூடிய உணவு, தண்ணீர், அதற்கு செய்யக்கூடிய சேவைகள், அதே மாதிரி கால பைரவருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவு, தண்ணீர், இந்த மறக்காம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு பிரதோஷம் தோறும் மறக்காமல் சிவ ஆலயத்திற்கு சென்று நீங்கள் செய்யக்கூடிய சர்வீசஸ், தான தர்மங்கள் எண்ணி 3 மாசம் நீங்க சிவன் கோவிலுக்கு சென்று தான தர்மங்கள் சர்வீஸ் செய்யும் பொழுது, நான் சொன்ன திருநள்ளாருக்கு போக முடியலனா எண்ணி ஒரு மாசத்துக்குள்ள உங்கள் வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மாறுதல்கள், நிச்சய வெற்றி என்பது கிடைக்கும். எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. பிரச்சனைகளை பத்தி 1000 தடவை கூட நம்ம பேசலாம். அந்த பிரச்சனைகளோட தீர்வு என்ன? நம்மளோட கவனம் அங்கதான் இருக்கணும். பிரச்சனைகளை பத்தி பேசி பேசி அந்த பிரச்சனைகள் மறைய போறதில்லை. பல பேருக்கு இந்த ஹேபிட் இருக்கும். மறுபடி மறுபடி பிரச்சனையை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சல்யூஷனை பத்தி பேச மாட்டாங்க. நம்ம சல்யூஷனை பத்தி பேசுவோம். இந்த பரிகாரத்தை செய்தால் மகர ராசி அன்பர்களே உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நிச்சய வெற்றி என்பது உண்டு, நிலையான வெற்றி என்பது உண்டு. சிவபெருமானுடைய ஆலயம், சிவ தொண்டு, சிவன் சம்பந்தப்பட்ட வாகனங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய சர்வீஸ், இதனால மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கையில சேஞ்சஸ் என்பது வரும். தெரிஞ்சோ தெரியாமலோ பாவகர்மாவை வாங்கிட்டு வந்துட்டோம். நம்ம செய்யலையோ, நம்ம பெத்தவங்க செஞ்சாங்களோ, ஏதோ நடந்தது. இப்போ அதுக்கு ரெமெடி என்னன்றதை நம்ம பார்ப்போம். ஆக முடிஞ்சதுன்னா உங்க வீட்டுல ஒரு நவக்கிரக ஹோமம் செய்யுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு எண்ணி 20 முதல் 25 நாட்குள்ள மிகப்பெரிய சேஞ்சஸ் லைஃப்ல இருக்கும். எப்படிப்பட்ட சேஞ்சஸ்? கடன் தொல்லையினால் அவஸ்தப்பட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு பணம் எங்கிருந்து வருதுன்னு தெரியாத பழைய சொத்துக்கள் பைசலாகி மறுபடி பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் வரும். திடீர்னு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அதிகப்படியான சம்பளத்துல நல்ல பதவிகள் கிடைக்கக்கூடிய வேலைகள் அமையும். எல்லாத்துக்கும் மேல நல்ல ஒரு மனிதர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். அவர்கள் மூலியமா உங்களுக்கு ஒரு லைஃப்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். புதுசு ஆப்பர்ச்சுனிட்டிஸ். பணம் கொடுத்துட்டா கூட மறைஞ்சிரும், 10,000 1 லட்சம். ஆனா நல்ல மனிதர்களை சந்திக்கும் பொழுது அவங்க கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னால மிகப்பெரிய ஒரு டோர் ஓப்பன் ஆகும். நீங்களே உங்களுடைய பணத்தை சம்பாதிக்கிற அளவுக்கு பேர் புகழ் பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கைகள் மாறும். ஆக மகர ராசி என்பர்கள் இந்த வீடியோவை தயவு செய்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு அவருடைய கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, அந்த குடும்ப பிரச்சனை தீரணும்னாலோ, இல்ல குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குனாலோ, கடன் துணையினாலும் நீங்க அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கனாலோ, உங்களுக்கு இந்த வீடியோ என்பது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை நிகழ்த்தும். நல்ல வழியில உங்களோட மனசு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ இந்த வீடியோ வழிவகுக்கும் அப்படிங்கிறது சந்தேகமே தேவையில்லை. அடுத்து வரும் வீடியோல உங்களை எல்லோரையும் மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.